எவ்வளோ திமிரு இருந்தால் என் பேச்சை கேட்காம நான் சொல்ல சொல்ல நான் போவேனான்னு வீட்டில் இருங்கடின்னு சொன்னேன். என்கிட்ட போறேன்னு முதல்ல சொன்னீங்களாடி? சொல்லிக் கொடுக்கலாம் கூடாது, அது என்ன ஆம்பளை பிள்ளைக்கு வந்து சொல்லிக் கொடுக்கறது, அவங்களுக்கு தான் அறிவு இல்லை, நமக்கு அறிவு இல்லாமல் சொல்லிக் கொடுக்க சொல்லலாமான்னு சொல்லிட்டு நான் பின்னாடி துணி துவைக்க போகிறதுக்குள்ள ரெண்டு பேர் கிளம்பி போயிருக்கீங்க. இதில் எப்படி கூட்டிகிட்டு போனவ? ஏண்டி எப்பாவி சொல்லுடி, ஐஸ் தான் வாடின்னு உன்னை கூட்டிகிட்டு போனாளா? இவளுக்கு என்ன பெரிய அக்கறை? அவன் பல தடவை நம்ம வீட்டு பாதையில் போயிருக்கான், வேகமாக ஆரன் அடிப்பேன். நானும் என்னமோ ஏதோன்னு உடியாந்து பார்த்து அந்த பைய போவேன், திருப்பி ரிட்டர்ன் போவேன். வீட்டை பார்த்துக்கிட்டு ஆரன் அடிச்சுக்கிட்டே தான் போவேன். சரி என்னத்துக்கு கூப்பிட்டு நம்ம வம்பை இழுத்துக்கிட்டு யாரோ எவனோ என்கிட்ட போய் தொலையட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அமைதியாக இருந்தா அவனுக்கு இங்கேருந்து எனக்கு தெரியாமல் இருட்டாத கூட தெரியாமல் அவனுக்கு சொல்லிக் கொடுக்க நீ போற. ஏண்டி அப்போ உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கணும் என் பேச்சை கேட்காம. அங்கே அடிச்ச அடியெல்லாம் உனக்கு பத்தாது, திரும்பி இங்கே ஏதாவது கட்டை எடுத்து வெளுத்தலாம் போல தான் வருது. சரி போனால் போதுன்னு விடுறேன். மரியாதைக்கு இங்கே நிற்கிறீங்க. நாளைக்கு வரைக்கும் இங்கே வெளியே தான் கிடக்கணும். நைட்டுக்கு எவ்வளோ வீட்டுக்குள்ளே வரக்கூடாது. நான் இதற்கு ஒத்துக்கவே மாட்டேன். யார் வந்து கூப்பிட்டாலும் நீ வரக்கூடாது. இது தாண்டி உங்களுக்கு தண்டனை. வீட்டுக்கு வெளியிலே கிடங்க. மழை வர மாதிரி தான் இருக்குது, பரவாயில்ல, மழை அடித்து ஊற்றட்டும், ஊற்றுனாலும் கிடங்கடி வெளியிலேயே. என்கிட்ட சொல்லாமல் ரெண்டு பேரும் இப்படி போகிறீங்கன்னா இந்த தெருலேருந்து அடுத்த தெருக்கு அப்போ உங்களுக்கு எவ்வளோ திமிருடி இருக்கணும். உங்களை நான் வீட்டுக்குள்ளே விடலாமா சொல்லுங்கடி? விடவே கூடாது, விட மாட்டேன், விடவே மாட்டேன்டி. எனக்கு அவ்வளோ ஆத்திர ஆத்திரமாக வருது. பார்க்குற நாலு பேர் என்னை காரி துப்ப மாட்டாங்க. பொம்பளை பிள்ளை இங்கே இருந்து அங்கே போய் யார் வீட்லேயே உட்காந்துக்கிட்டு இருக்குதுங்கன்னு. ஏண்டி என்ன நினச்சிட்டு இருக்கிய? என்னடி நினச்சிட்டு இருக்கிய? போகக்கூடாது போகக்கூடாது சொல்லும் போதே போகிறீங்கன்னா அப்போ எவ்வளோ தைரியம் இருக்கணும். உங்கள் அப்பா வரட்டும், உங்கள் சித்தப்பா வரட்டும், யார் வேணாலும் வரட்டும், பயப்படுறதுக்கு நான் இல்லை. மரியாதைக்கு வெளியிலே கிடங்க. ஆமாம் ஆமாம், தப்பு தாம்மா, நான் இல்லைன்னு சொல்லலை. பாவமாக இருந்துச்சுமா. என்னதான் இருந்தாலும் கிளாஸில் படிக்கிற பையன் ஃபெயில் ஆயிட்டான்னு அவங்க அம்மா வந்து கெஞ்சி அழும்போது சொல்லிக் கொடுமான்னு கெஞ்சி அழுகுது. இதில் நம்ம நல்லதானம்மா செய்கிறோம். அந்த பையனுக்கு சொல்லிக் கொடுத்து பாஸ் பண்ணானா அவங்க குடும்பம் கொஞ்சம் முன்னேற்றம் அடையும், அடுத்தடுத்த படிக்கு போவான். ஏம்மா அப்படி பண்ணுற? அதுக்காக தாம்மா எனக்கு மனசு கேட்கல. நான் ஒரு நல்ல விஷயம் தான் செய்கிறதுக்கு இங்கேருந்து போனேன். ஆனால் நீ தப்பாக எடுத்துக்குவேன்னு சத்தியமாக எனக்கு தெரியாதுமா. மா ப்ளீஸ் எதுவும் நினச்சிக்காதம்மா. நான் சாரி வேணால் கேட்குறேன், காலில் விழுந்து கெஞ்சி மன்னிப்பு கேட்குறேம்மா. நான் என்ன பண்ணணும் சொல்லு, அதை நான் செய்கிறேன். ஆனால் நான் ஒரு நல்ல விஷயம் செய்வேன்னு தாம்மா நான் போனேன், நல்லது செய்வோன்னு தான் போனேன். ஆனால் நீ இவ்வளோ பெரிய இஷ்யூ ஆக்குவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. மாமா விட்டுருமா, ப்ளீஸ்மா, சாரிம்மா. நான் எவ்வளோ டைம் சாரி வேணாலும் நான் கேட்குறேம்மா. மா வீட்டுக்குள்ளே விடுமா. போகிறவங்க வரவங்க நைட்டில் மழை வந்துச்சுன்னா அங்கே எப்படிம்மா அங்கே வெளியில் படுப்போம் சொல்லுமா. மா ஏம்மா அப்படி முறைக்கிற? தப்பு தான் இல்லைன்னு சொல்லலை மா, ப்ளீஸ்மா.
நீ எவ்வளோ கெஞ்சினாலும் நான் உள்ள விட மாட்டேன், எவ்வளோ கெஞ்சினாலும் உள்ளவே விட மாட்டேன். பவி, இது உனக்கும் சேர்த்து தான், அவளுக்கு மட்டும் கிடையாது. நீயும் அவ கூட சேர்ந்து போனி இல்லை, அவ போறேன்னு சொல்லும்போது ஒரு வார்த்தை அம்மா ஐசக்கா அப்படி போறா, அவள் போறாம்மா, அவளை வேணான்னு சொல்லுமான்னு என்கிட்ட வந்து ஒரு வார்த்தை சொன்னியாடி? சொன்னியா? சொல்லல. நீ அவ கூட கூட்டு களவாணி மாதிரி சேர்ந்து போனவ தானே, நீ எப்படி சொல்லுவ? எதுக்கு தான் அங்கே போனீங்களோ எனக்கு தெரியாது, சொல்லிட்டேன். இதுக்கு மேலே ஐயோ கடவுளே, பொம்பளை பிள்ளையில கொடுத்து எனக்கு இவ்வளோ படாத பாடா, நான் எப்படா வளர்க்குறதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது இப்படியா? கிடங்கடி வெளியில, உங்ககிட்டலாம் பேசிகிட்டு இருக்கிறது நம்மளால முடியாது. மா
போச்சு போ ஐசக்கா, உன்னால இப்ப நானும் வெளியில கிடக்குற மாதிரி ஆயிருச்சு. அம்மா வீட்டுக்குள்ள விடுவாண்டு வா, அந்த தாவாரத்துல இருந்து உட்காருவோம்.
திட்டுண்டி, அங்கேயும் உட்கார விடாத அம்மா.
இப்ப மழை வந்துருச்சு வர மாதிரி இருக்கு, என்ன செய்யறது? வெளியே கிடக்க வேண்டியதானே நம்ம.
வேற என்ன பண்றது, வெளியிலே கிடக்க வேண்டியதுதான்.
ஈஸியா சொல்ற, ஏன் தான் அப்படி பண்றியோ? குளிர போகுது. ஐயோ சளி கிளி காய்ச்சி கீச்சி வந்துச்சுன்னா என்ன செய்யறது?
இதுக்கு என்னடி பண்ணுறது? மணி ஆயிடுச்சுன்னு கொஞ்சமாவது மணியை பார்த்து சொன்னியா? டக்குனாவே கிளம்பி வீட்டுக்கு வந்திருக்கலாம். நீயும் பேசாமல் அமைதியாக நமக்கு ஜூஸ் கிடச்சிச்சு நல்லா குடிச்சு குடிச்சிட்டு உக்காந்துட்ட. நானும் ஒவ்வொரு நோட்ஸாவது நோட் பண்ணி சொல்லி குடிச்சு கொடுத்துட்டு உட்காந்துட்டேன். மணியை பார்க்கவே இல்லை, பார்த்தா இவ்வளோ மணி ஆயிட்டு. என்னடி பண்ணுறது? சரி விடு.
சரி விடா, சரி விடு, நீ ஈஸியா சொல்ற.
அப்புறம் என்ன பவி நீ செய்ய சொல்கிற?
அக்கா நீ பண்றது எதுவுமே சரியில்லை பாத்துக்கோ. உன்னால பாரு, நானும் இப்ப வீட்டுக்கு வெளியில கிடக்குற நிலைமையும் ஆயிடுச்சு. போ, என்ன அப்படி பெருசா அவனுக்கு சொல்லி தர போற? அவன் ஃபெயில் ஆனா என்ன நமக்கு என்ன வந்துச்சு? பத்து பைசா பிரயோஜனம் கிடையாது ஃபெயில் ஆனது பாஸ் பண்ணாத.
புரியாம பேசாத பவி, பாவம் இல்லை, ஒருத்தவங்க வந்து நம்மள்ட்ட கேட்குறாங்கன்னா சொல்லி கொடுக்க கூடாதா? அதுக்காக தானே நான் அப்படி பண்ணேன். ஆனால் அம்மா அப்படி நினைக்கும் நான் என்னத்தை கண்டேன்? இப்போ கடைசியில் வீட்டுக்கு வெளியில் உட்கார மாதிரி ஆயிடுச்சு. நான் மட்டும் போனால் அம்மா ரொம்ப தப்பாக நினைக்கணும் தான் சரின்னு உன்னையும் கூட கூட்டிகிட்டு போனேன். அப்போவாது நம்மளை விடும் அப்படின்னு. அப்போவும் நம்மளை விடுற மாதிரி இல்லை, நீயும் மாட்டிக்கிட்ட. அதுக்கு என்ன பவி பண்ண? சாரி பவி, என்னால் தான் நீயும் இப்போ வெளியில் நிற்கிற.
அக்கா என்னக்கா?
ஒன்றும் இல்லைம்மா.
அழுதுட்டு இருக்கியா? என்னன்னு கேட்டா ஒன்றும் இல்லைங்கிறீங்க. ஏன் என்கிட்ட சொல்லக்கூடாதா? என்னன்னு சொல்லுங்கக்கா.
ஒன்றும் இல்லடி அருவி.
சொல்லுக்கா. ஒன்றும் இல்லைங்கிறீங்க, அப்புறம் சொல்றதுக்கு வரீங்க, கேட்டா ஒன்றும் இல்லைங்கிறீங்க. என்ன விஷயம்க்கா? ஏன்க்கா அழுகிறியா?
என்னத்த சொல்ல, நான் பெத்தது ரெண்டு இப்படி இருக்குன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அருவி. படு மோசமா இருக்குதுங்கம்மா.
ஏன்க்கா என்ன பண்ணுச்சுங்க?
என்னத்த சொல்ல, என்ன பண்ணுச்சுங்க, நான் என்னத்த சொல்றதுன்னு எனக்கு தெரியல.
அக்கா சொல்லுக்கா.
காலையில மேல தெருல இருந்து கணேசன் பொண்டாட்டியும் அவன் மவனும் வந்தாவம்மா. வந்துட்டு என் பிள்ளைக்கு சொல்லி கொடுக்க சொல்லுவாங்க, பிள்ளைய என் பிள்ளை மூணு வாரத்தில் ஃபெயில் ஆயிருச்சுன்னு கேட்க. ஆம்பளை பயலுக்கு எப்படி பொம்பளை பிள்ளைய நம்ம சொல்லி கொடுக்க? ஒரு மூச்சு பத்தியா, நம்ம வாசப்படி வழியா ஒருத்தன் உருட்டு உருட்டுன்னு வண்டியை டொர்ரு டொர்ருன்ட்டு ஆ பி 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 பின்னு ஆரம்பிச்சிட்டே போவான்ல. அவனுக்குடி அவனுக்காடி சொல்லி கொடுக்க சொல்றது பிள்ளைய, அவன் மோசமான பயலாச்சு அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் சொல்லி கொடுக்க ஒத்துக்கலம்மா. ஒத்துக்கலன்னு அவன் என்கிட்ட கெஞ்சினா கிளறுனா, என்ன இப்படி ஒத்துக்க மாட்டேங்கிறீங்கன்னு. சரின்னு கெஞ்சவும் நான் என்ன பண்ணி தொலைச்சிட்டேன், வேண்டாம் முடியாதுன்னு ஒரு பேஜில் நான் சொல்லி அமுச்சு விட்டுட்டேன்டி.
சரிக்கா, அப்புறம் என்னக்கா?
அமுச்சு விட்டோன்னே அவளுக என்ன பண்ணிட்டாளுங்கன்னா நான் அமுச்சு விடவும் பாவமாக இருந்துச்சான். பாவமாக இருக்குது, நம்ம போய் சொல்லி கொடுத்துட்டு வருவோம் அம்மாவுக்கு தெரியான்னு ரெண்டு பேரும் போயிருக்காளுகடி, ஐஸும் பவியும். இவளுகளை என்னடி சொல்ல, எங்கேருந்து எந்த தெருக்கடி போகிறது? வந்துச்சு எனக்கு கோவம். நான் எனக்கு பெரியத்த சொல்லுச்சு, எவ ஏண்டி இப்படி போனாளுகடின்னு. அப்போவே எனக்கு ஒரு சந்தேகம் மனசில் தோணுச்சு. ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லக்கூடாதாம்மா போகிறேம்மான்னு. போகிறேன், அந்த பயலுக்கு என்னமோ அம்மாவை சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்குக்கான்னு இந்த அவ சொல்கிறா. இந்த ஆறு ஒரு வீடு இருக்கும் புளிய மரத்து பக்கத்தில், பேர் கூட மறந்து போச்சுமா. அவ சொன்னா இந்த மாதிரிக்கான்னு சொல்லையிலே எனக்கு சுரீருனுச்சு. போன போக்கில் பிள்ளைகளை அடிக்கக்கூடாது அடிக்கக்கூடாதுன்னு நினைப்பேன் அருவி. ஆனால் இன்னைக்கு என்ன பார்த்து கை வந்துருச்சு அருவி. நான் என்ன அருவி பண்ணேன்? அடிக்கக்கூடாது அடிக்கக்கூடாதுன்னு பத்தி பத்தி வளர்த்தேன். எப்படியும் பிள்ளைகளை எதுக்கும் அடிக்கக்கூடாது இனிமேல்லாம், தோளுக்கு வசந்த பிள்ளைன்னு நினச்சி இன்னைக்கு வந்த கோவத்தில் செருப்பை எடுத்துட்டு ரெண்டையும் பட்டு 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 பட்டுன்னு அடி அடின்னு அடிச்சிட்டேன்டி. அக்கா நீங்களா? அதுல யாக்கா அடிக்கிறிய? ஐசு என்ன நினச்சிருக்கா? சரி அந்த பையன் பாஸ் பண்ணட்டும் நம்ம சொல்லி கொடுப்போம்னு நினச்சி அவ சொல்லி கொடுக்க போயிருக்கா. நீங்க என்ன இப்படி அடிப்பிய? அட போங்கக்கா அங்கிட்டு, பாவம் இல்லை. இப்போ ரெண்டு பேரும் எங்கே அவளுக்கு ரெண்டு பேரும் காணும், நீங்கள் மட்டும் வந்து அவனை அழுதுட்டு இருக்கியா? அடிக்காம வந்த கோவம் அப்படி என்கிட்ட சொல்லாம இங்கேருந்து அங்கே போகலாமா? நீ ஏன் சொல்ல அருவி, ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல. சொன்னா நீங்க எப்படியும் ஒத்துக்க மாட்டீங்க, அதனால அவன் நினைச்சிருப்பா போல. சரிக்கா, இப்ப ரெண்டு பேரும் எங்க? நீங்க மட்டும் இப்படி வந்து அழுதுட்டு இருக்கியா, அவளுக்கு ரெண்டு பேர்த்தையும் காணும். சொல்லுக்கா எங்கன்னு. அக்கா உங்களை தான். வேற எங்க, வெளியில தான். வீட்டுக்குள்ளே காலை எடுத்து வச்சிங்கன்னா காலை வெட்டி போடுவேண்டின்னு சொல்லிட்டு நாளைக்கு தான் வீட்டுக்குள்ளே வரணும், இதாண்டி உங்களுக்கு தண்டனை அப்படின்னு சொல்லி வெளியிலே விட்டுருக்கேன்டி. அருவி நீ போய் கூப்பிடக்கூடாது, அவளுக்கு வெளியிலே கிடக்கட்டும். கிடந்து கிடந்தாதான் என்னோட அருமை அவளுகளுக்கு தெரியும். நீ போய் கூப்பிடக்கூடாது, யாருமே அவளுகளை கூப்பிடக்கூடாது சொல்லிட்டேன். அதே மீறி யாராவது கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா நான் பாட்டுக்கு வெளியில் போய் உட்காந்துக்குவேன். என்னக்கா பேசுகிறீங்க, பாவம் இல்லை, பொம்பளை பிள்ளைகளை இப்படி வெளியில் உட்கார வச்சுட்டு வந்திருக்கீங்களே. ஏ தள்ளுங்க முதல்ல, நான் போயிட்டு அவளுகளை போய் கூட்டிகிட்டு வரேன் வீட்டுக்குள்ளே. அருவி போகக்கூடாதுன்னா போகக்கூடாது, தேவையில்லாத வேலை பண்ணாத, போகக்கூடாது. பாவம் இல்லையாக்கா? இருக்கட்டும் நீ வெளியில் இருக்கட்டும். இனிமே எங்காவது இப்படி போவாளுங்க? எங்கேயும் நான் விட்டா தானே போகிறதுக்கு. எவ்வளோ பள்ளிக்கூடத்துக்கு போவேனா காலேஜுக்கும் போவேனா, கிடக்கட்டும் வீட்டிலே. லூஸ் மாதிரி பேசிகிட்டு இருக்காதீங்கக்கா. பிள்ளைய நல்லது செய்வோம், சரி நல்லதை சொல்லி கொடுப்போம், நமக்கு தெரிஞ்சதை நினச்சி தான் போயிருக்குதுங்க. உங்கள்கிட்ட சொன்னால் நீங்கள் எப்படி விட மாட்டீங்கன்னு தெரியும், அதுக்கு பயந்துட்டு அதுக்கு போயிருக்குதுங்க போல். நீங்கள் என்னடான்னா ரொம்ப கோவப்படுறியா. ஏடி எங்கே போனீங்க, ஏன்டி இப்படி வெளில நிற்கிறிய?
அம்மா தான், அதான் உன் மருமக வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லிருச்சு, வெளியிலே நிக்கணும்னு சொல்லிருச்சு. அப்புறம் என்ன பண்றது, வெளியில நிக்க வேண்டியதுதான்.
ஏம்மா ஐசு, பவி.
இல்லை மயிலு, பாத்தி அவன் பொண்டாட்டி பண்ண வேலைய?
ஏம்மா என்ன பண்ணுச்சு?
என்ன பண்ணுச்சா? பொம்பளை பிள்ளை ரெண்டு பேர்த்தையும் வெளில நில்லுங்கடின்னு வெளில வெட்டி விட்டுருக்கா. ஏண்டா இது நல்லாவா இருக்கு?
ஏம்மா உங்களை காணு காணு அம்மா எனக்கு போன் அடிச்சா தேட சொல்லி, எங்கேம்மா போனியா ரெண்டு பேரும்?
எங்கேடா போனான்? அவன் கூட படித்த ஒரு பயலுக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு மேலே தெருக்கு போயிருப்பாளோ போல. சொல்லாமா சோகமாட்ட சொன்னால் விட மாட்டான்னு. அதுக்காட அப்படி அந்த வெளியில வெளியில நிற்க வச்சிருக்கிறவ பாவம்ல. அவளை பார்த்தா பொம்பளை பிள்ளைய பிடிச்சி வெளில நில்லுங்கடின்னு ராத்திரி வரைக்கும் விட்டுருக்காளாம். நாளைக்கு தான் வீட்டுக்குள்ளே வரணுமா? என்னடா அது கூத்து?
என்னம்மா சொல்ற? பயலுக்கு சொல்லி கொடுக்க போச்சா?
ஆமாம், உனக்கே எப்படி கோவம் வருது? இங்கே மல்லிகா, நீ பண்ணுறது எதுவுமே சரியில்லை. அவளோட வீட்டுக்குள்ளே விடு என் பேத்தியல, பாவம்ல.
என்ன மல்லிகா, அம்மா என்னமோ சொல்லுது, ஏதோ ஒரு பயலுக்கு சொல்லி கொடுக்க போச்சாம்ல ப ஐசு.
ஆமாங்க ஆமாம், வீட்டுக்குள்ளே வாங்க, விவரத்தை சொல்கிறேன். இங்கே வாருங்க, உங்ககிட்டையும் சொல்கிறேன், உங்கள் அம்மாக்கிட்டையும் சொல்கிறேன். யாவளா யாராவது இவ்வளவுல வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வந்தியே அப்படின்னா நான் எங்கள் வீட்டை விட்டு எங்காவது போயிடுவேன். ஆமாம், இவ்வளவு நாளைக்கு தான் வீட்டுக்குள்ளே வரணும். அது வரைக்கும் வெளியிலே கிடக்கட்டும், சோறு தண்ணி இல்லாமல். யாராவது ஏதாவது பண்ணியே மல்லியா எங்கே போவேன்னு தெரியாது, கேட்டுக்கிறங்க. உங்களுக்கும் தாண்டி எவ்வளவு வீட்டுக்குள்ளே வாங்க, கால் இருக்காது கால். ஏங்க நீங்கள் வாங்க உள்ளே போ.
மல்லிகா தண்டனை கொடு, வேண்டாங்களே, இப்படி வெளியில போடுறது நல்லாவா இருக்கு?
பேசாமல் இருங்க, உங்களுக்கு தெரியாது ஒன்றும்.
ஏம்மா என்னம்மா நீங்க அம்மா சொல்ற மாதிரி ரொம்ப பெரிய தப்பு. அம்மாட்ட சொல்லாம எங்கேயாவது போலாமா? அப்படி காலம் கிடக்கிற கடைக்கு காலம் இருக்கிற இருப்புக்கு இப்படியெல்லாம் சொல்லாம கொள்ளாம எங்கேயும் போகக்கூடாதுமா ஐசு. ஏதோ ஒரு பயலுக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு போயிருக்கிறியா? இதெல்லாம் உன் நல்லதா? என்ன ஐசு இதெல்லாம்? பவி, நீயாவது அம்மாட்ட சொல்லிட்டு போறதில்ல. காணும் காணும்னு தேட பதறி போச்சு. ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று ஆயிருச்சுன்னா என்ன ஆகுறதுமா?
யாரும் அவள்கிட்ட நிற்காதீங்க, பேசாமல் வீட்டுக்குள்ளே வந்துருங்க. யாராவது வீட்டுக்குள்ளே வந்தி அப்புறம் நடக்கிறது வேற. யாராவது இவ்வளோ வீட்டுக்குள்ளே கூப்பிட்டீங்க அப்புறம் அப்புறம் அதுக்கு மேலே நான் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இவளை இங்கே கிடக்கட்டும், நாளைக்கு தான் வீட்டுக்குள்ளே வரணும். மழை வந்தாலும் சரி, என்ன ஆனாலும் சரி, யாரும் வீட்டுக்குள்ளே கூப்பிடக்கூடாது.
மல்லிகா, அட விடு மல்லிகா, போனது போச்சு, வந்தது வரட்டும், விடு வீட்டுக்குள்ள. இதுக்காண்டி கோச்சுக்கிட்டு அதுக்குள்ள வெளியில வரட்டினா நல்லாவா இருக்கு?
முடியாது முடியாது முடியாது. என் பேச்சை கேட்காம என்னைக்கு போனார்களோ அவளுக்கு இந்த தண்டனை தான். நான் ஒத்துக்கவே மாட்டேன், ஒத்துக்கவே மாட்டேன் சொல்லிட்டேன். இதுதான் உண்மை.
நீயும் புரியாம பண்ணிட்டு இருக்க மல்லிகா, ஏன் தான் அப்படி பண்றியோ எனக்கு ஒண்ணுமே புரியல. சரி விடு, நான் விட்டு தொலைறியா நீயும்? சரி போ, என்னமோ பண்ணு, நீ எது பண்ணாலும் நல்லதுக்கே தான் பண்ணுவ, அதுக்கு மேல நான் என்னத்த சொல்றது. சரி போ, வீட்டுக்குள்ள போவோம்.